கர்நாடக மாநிலம் மாண்டியாவில் விநாயகர் சிலை ஊர்வலத்தில் கல் வீசியதை கண்டித்து இந்து அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்துல மட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து விநாயகர் சதுர்த்தி என்போது வழிபாட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. அப்ப வந்து சித்தார்த்தா நகர் அப்படிங்கிற இடத்துல வந்து விநாயகர் சிலை மேல அந்த ஊர்வலத்தில் சென்றவர்கள் மேல கல்வீசி தாக்குதல் நடத்தப்படுகிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்போட இருக்கும் போதே இந்த கல்வீச்சு நடந்தது. இது தொடர்பாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதே போல காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலைமையில இந்த செயலை கண்டித்து இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. அப்படி நடத்தின உடனே அரசாங்கம் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போடுறாங்க நிலைமைய கட்டுக்குள்ள வைக்கிறதுக்காக. ஆனா அதையும் மீறி இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். கூட்டம் அதிகமாக இருந்ததுனாலும் போராட்டம் தீவிரமடைந்ததுனாலும் காவல்துறை வந்து இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் மேல தடியடி வீசிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை நம்ம பார்க்கலாம். தற்போது அங்கு ஒரு பதற்றமான நிலைமை இருக்குது அப்படிங்கறது நம்ம காட்சிகளை பார்த்தாலே தெரியுது. மாண்டியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நடக்கிறது இது புதுசா அப்படின்னு கேட்டா இல்ல. கடந்த ஆண்டும் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றன. இதற்கு காரணமானவர்களை வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை இந்த அமைப்புகள் தொடர்ந்து வச்சுட்டு வர்றாங்க. ஒவ்வொரு மதத்தினருக்கும் அவருடைய கடவுளை வழிபடுவதற்கு உரிமை இருக்கிறது. அதனால அந்த விஷயத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரியான செயல்களை பிறர் செய்யக்கூடாது அப்படின்னு தான் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகிறது. அதை மீறி மாண்டியா மாவட்டத்துல இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது பொதுவான ஒரு கவலையை பொதுமக்கள் மத்தியிலையும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தி இருப்பதை பார்க்க முடிகிறது. தற்போது அங்கு நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. இது தொடர்பாக மேலும் வந்து எதுவும் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டு வருகிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன். கர்நாடக மாநிலம் மாண்டியாவில் விநாயகர் சிலை ஊர்வலத்தில் கல் வீசியதை கண்டித்து இந்து அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் விரட்டியடித்து வருகிறார்கள். விநாயகர் சிலை ஊர்வலத்தில் கல் வீசப்பட்டதை தொடர்ந்து பதற்றத்தை தணிக்க நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கல்வீச்சு சம்பவத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து அமைப்பினர் மீது போலீசார் தடியடி நடத்தி வருகிறார்கள்.